ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம், என்ன பிஸ்னஸ் ரிலேட்டடாக பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, மளிகை கடை. ஆமாங்க, grocery shop. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். டெய்லி யூஸில் வந்து ஒரு பால், தயிர், கருவேப்பிலை, கொத்தமல்லி வாங்கணும் அப்படின்னாலும் பக்கத்தில் எங்கடா மளிகை கடை இருக்குன்ட்டு குடுகுடுன்னு ஓடுவோம். நம்ம அத்தியாவசியமான ஒரு கடை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? நீங்கள் இப்போ ஒரு பிஸ்னஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சொந்தமாக தொழில் செய்யலாம்ப்பா, எதுக்கு நம்ம போய் வேலை செஞ்சுட்டு, இல்லை நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், ஆனால் வீட்டில் குழந்தையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு நான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் வந்து ஒரு மளிகை கடை தான் வைக்கிற மாதிரி இருக்கும். மளிகை கடை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டருக்கு ஒன்ஸ் வந்து மளிகை கடை கண்டிப்பாக ஏதோ ஒரு ஒரு மளிகை கடை கண்டிப்பாக இருக்கும் ஒரு ஏரியாவில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மளிகை கடை வந்து உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோராகவும் இருக்கும். ஆப்போசிட்லேயே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு வச்சுருப்பாங்க. இல்லைன்னா ஆப்போசிட்டில் ஒரு சின்ன மளிகை கடையும் இருக்கும், பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் இருக்கும். ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலான கூட்டம் கண்டிப்பாக இருக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஒரு ஒரு நாலே நாலு முட்டை வாங்க போகிறேன் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் ஒரு 4 முட்டை வாங்குறதுக்காக லைனில் நின்று நான் வந்து பில்லிங் போடணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு நான் ஒரு சின்ன கடைக்கு போவேன். இல்லைன்னா ஒரு நல்ல நிறைய ஐட்டம் எடுக்கணும், நான் கொஞ்சம் யூனிக்காக இருக்கிற சோப் ஐட்டமு, ஒரு பர்ஃப்யூம் இதெல்லாமே நான் எடுக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போவேன். ஸோ ரெண்டுலேயுமே வந்து போகிறதுக்கு ஆள் கண்டிப்பாக இருக்காங்க. அந்த மளிகை கடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ எஸ், நீங்கள் ஒரு மளிகை கடை வைக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான அமௌண்ட் என்ன வரும், என்ன மாதிரியான டிசைனில் நீங்கள் வைக்கலாம், எந்த அமௌண்ட் போட்டால் எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம் நம்ம. இப்போ வந்து நான் வந்து ஒரு 50,000 வச்சுருக்கேன் அப்படின்னா ஒரு 50,000 போட்டு ஒரே ஒரு சிங்கிள் ஷட்டர் இருக்கிற கடையாக எடுத்து நான் வந்து ஒரு மளிகை கடை தாராளமாக போடலாம். அந்த 50,000த்தில் என்னெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொல்கிற அந்த 50,000 அப்படிங்கிறது வந்து உள்ளே இருக்கிற சரக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேக்ஸு, இது உள்ளே சம்மந்தமான இருக்கிற ஐட்டம்ஸ்க்கு மட்டும்தான் அந்த 50,000. அது இல்லாமல் நீங்கள் வந்து அட்வான்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். அட்வான்ஸ் வந்து நான் இதில் சேர்க்கவே கிடையாது. அட்வான்ஸ் வந்து உங்களுக்கு ரிட்டர்னபிள் தான், அதனால் வந்து அதை சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு வந்து இந்த 50,000 இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடை வந்து எடுக்கிறீங்க நீங்கள், ஒரு 50,000 இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது 50,000 உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் போடணும் அப்படின்னா ரேக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 15,000லேருந்து 12,000லேருந்து 15,000 ரூபா கண்டிப்பாக ரேக்கு வரும். ஏன்னா நீங்கள் ஒரு சிங்கிள் ஷட்டர் இருக்கிற கடை தான் எடுத்திருக்கீங்க. ஸோ வந்து ஒரு 15,000 சம்திங் வரும் உங்களுக்கு ரேக்குக்கு மட்டுமே.
நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ரேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வைக்க போகிறது எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன ஐட்டம், சோப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோப் பவுட்ரு, ஷாம்பு ஐட்டம்ஸு, பருப்பு ஐட்டம் அந்த மாதிரி தான் வைப்பீங்க. ஸோ ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கிற ரேக் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். உங்களோட வசதிக்கேற்ப நீங்கள் வந்து மரத்தில் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து சில்வர் ரேக்கும் விற்கிது, அதை நீங்கள் வைக்கணும் அப்படின்னாலும் வைக்கலாம். நான் இதெல்லாமே சொல்கிறது உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக சொல்லிட்டு இருக்கேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரேக் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ரேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ரேக் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறமா வந்து உள்ளே வந்து உங்களுக்கு லைட்டிங்ஸ், இன்டீரியர் டியூப் லைட்லேருந்து வெளியே வந்து ரொம்ப பிரைட்டான லைட்லேருந்து வெளியே பிரைட்டான லைட் போட்டால் தான் நைட் டைமில் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறமா இது எல்லாமே வந்து இன்டீரியர் சம்மந்தமானது. ஃபேன் வைக்கிறது வைக்காமல் இருக்கிறது எல்லாமே உங்கள் இஷ்டம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு 10க்கு 11 கடை எடுத்திருந்தாங்க அப்படின்னா கூட அதில் பாதி தான் வந்து அவங்க வந்து மளிகை கடையாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சரக்கு வந்து ரொம்ப கம்மியான அளவில் நிறைய காமிக்கிறது. அதாவது பாதியாக வந்து அவங்க ரேக் எல்லாமே செட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த சரக்கு ஃபுல்லாகவே காமிப்பாங்க. இந்த மாதிரி காமிச்சாதான் மளிகை கடைக்கு வந்து ரொம்ப லுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃபுல் ஷட்டர் 10க்கு 11 இருக்கிற ஃபுல் ஏரியாவும் நீங்கள் கவர் பண்ணி நீங்கள் வந்து ஒரு மளிகை கடையாக வைக்கணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அதிகமாகும். ஒரு 10 சோப்பு அடுக்கிற இடத்துல வந்து நீங்கள் ஒரு 15-30 சோப்பு அடுக்கிற மாதிரி வரும். ஏன்னா அது வந்து ரொம்ப அதிகமாக காமிக்கிறதுக்காக வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம சின்ன சின்ன ஸ்பேஸ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணுவோம். பின்னாடி இருக்கிற அந்த ஸ்பேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோரேஜாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம உள்ளே இருக்கிற பொருள் போடுறதை பற்றி பேசுவோம். பொருள் வந்து நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the மளிகை கடை பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக இருக்கிறது வந்து இந்த ஷாம்பு ஐட்டம், சோப் பவுடரு, இந்த 2 ரூபா ஐட்டம், 3 ரூபா ஐட்டம் இது எல்லாமே வந்து நிறைய சரசரமாக தொங்க போட்டிருப்பாங்க. அண்ட் சிப்ஸ் ஐட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் மளிகை கடையில் என்னென்ன இருக்குன்னு. முட்டை ட்ரே ஒரு 3 ட்ரே 4 ட்ரே முட்டை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பருப்பு ஐட்டம், பருப்பு, அரிசி இதெல்லாமே இருக்கும். பேக்கிங்லேயும் இருக்கும், லூஸ்லேயும் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து உள்ளே இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட். இது எல்லாமே ரொம்ப மினிமமான ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இனிஷியலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5-5 சோப்பு அந்த மாதிரி சோப்பு, அப்புறம் வந்து உங்களுக்கு 2 ரூபா வந்து ஷாம்பூ இதெல்லாமே வந்து ஒரு சரம் 2 சரம் ஸ்டார்டிங்கில் போட்டுட்டு போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க, ஆளுகளே வருவாங்க கடைக்கு தேடி. இந்த மாதிரி வந்து பில் டு பில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வருவாங்க. இப்போ ஒரு ஷாம்பு கம்பெனிலேருந்து வராங்க, சோப் பவுடர் கம்பெனிலேருந்து வராங்க, 10 ரூபா ஜூஸ் கம்பெனிலேருந்து வராங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐட்டம் போட்டுட்டு போயிடுவாங்க. அந்த ஐட்டம் போட்டுட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் விற்றுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பணம் கொடுக்கலாம். ஆர்எல்ஸ் அந்த போட்ட அமௌண்ட்ல இருந்து, அதாவது போட்ட நாள்ல இருந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணும் அப்படிங்கிற டேர்ம்ஸ் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். மாவு பேக்கெட்லேருந்து எல்லாமே அப்படி தான். மாவு போட்டுட்டு போயிடுவாங்க, வித்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பே வந்து கொடுக்குற மாதிரி வரும். மளிகை கடையில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பொருள் போட்டுட்டு பணம் வாங்குறது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது வந்து ஃபஸ்ட்டு மளிகை கடை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆளுக வந்து பிஸ்கெட் பேக்கெட்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு சாக்லேட்ஸ்லேருந்து எல்லாமே போட்டுட்டு போவாங்க. பில் டு பில் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ஸோ தைரியமாக நம்ம வந்து ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு 30% இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு மிச்சம் இருக்கிற 80% வந்து இந்த மாதிரி பில் டு பில்லும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து மளிகை கடைக்கு உண்டான இது. என்ன 50,000 வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கோம், எவ்வளோதான் எனக்கு லாபம் வரும் அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. ஒரு 50,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்க, நீங்கள் வந்து காய்கறிகள், அப்புறம் வந்து மாவு பேக்கெட்டு, ஜூஸ் ஐட்டம்ஸு, பருப்பு, இது எல்லாமே வச்சுருக்கீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு 6,000 ரூபா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வியாபாரம் மினிமமாக தான் சொல்கிறேன் நான், ரொம்ப மினிமமாக 6,000 ரூபா கண்டிப்பாக வரும். நீங்கள் சூஸ் பண்ணுற கடை வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு நடுவில் இருக்கணும். நிறைய வீடு இருக்குது, அதுக்கு நடுவில் ஒரு கடை ரெண்டு கடை இருக்குன்னா தாராளமாக வந்து உங்களுக்கு அந்த 6,000 ருபீஸ் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு ஆள் வந்து பால், காய்கறி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு ஐட்டம்ஸ், ஒரு தேங்காய் இந்த மாதிரி வாங்கினா அப்படின்னாலே, சோப் ஐட்டம் இந்த மாதிரி வாங்கினாலே அசால்ட்டாக 300 ரூபா வந்து வந்துடுது. பில்லு வந்து 300 ரூபா வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப மினிமமாக 100 ரூபா கம்மியாக வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் வாங்க மாட்டாங்க. இப்போது ஒரு வீட்டுக்கு வந்து அந்த மார்னிங்க்கு மட்டும் நமக்கு வந்து அந்த நைட்டுக்கு அண்ட் மார்னிங்க்கு மட்டும் நம்ம சமைக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து தாராளமாக அந்த 300 to 350 400க்குள்ளேயே வந்துடும். இதே ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஒரு வீட்டில் வந்து மளிகை ஐட்டம் ஃபுல்லாக உங்ககிட்ட வாங்குறாங்க, அந்த மாதத்துக்கு தேவையான மளிகை ஐட்டம் எல்லாமே வாங்குறாங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த மாதத்தில் எவ்வளோ வருமானம் வரும் அப்படிங்கிறது தாராளமாக நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக 3000லேருந்து 5000க்குள்ளே கண்டிப்பாக வாங்குவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ஐட்டம் இது எல்லாமே வந்து ஒரு 5000க்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். சில வீடு வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு 5000 அபோவ் வாங்குவாங்க, டிபெண்ட்ஸ் இதெல்லாமே. நீங்கள் வந்து கடை வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுற மாதிரி வரும். இதெல்லாமே ஆப்ஷனாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகும். டோர் டெலிவரி வந்து கொடுக்குற மாதிரி வரும். ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து லிஸ்ட் எடுத்து மெயின்டைன் பண்ணணும். இன்வெர்ட்ரி வந்து மெயின்டைன் பண்ணணும். இன்வெர்ட்ரி மெயின்டைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான உங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, எந்த மாதிரியான அரிசி ரேட் எல்லாமே கேட்குறாங்க, பால் எல்லாமே உங்களுக்கு வந்து 1/4 லிட்டர் போகுதா, அரை லிட்டர் தான் உங்களுக்கு போகுதா, இல்லை 1 லிட்டர் கேட்குறாங்களா இப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கணும். இது எடுத்தோடனே நம்மளால் இந்த மாதிரி லிஸ்ட்டு பண்ண முடியாது. நீங்கள் கடை ஆரம்பித்து ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே கேட்குறாங்க நம்ம ஏரியாவில் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்வெர்ட்ரி எடுக்கலாம். இந்த தேங்காய் அப்புறம் வந்து அரசாணிக்காய் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கெட்டு போகாத ஐட்டம், மோஸ்ட்லி கெட்டு போகாத ஐட்டம் காய்கறியாக இருக்கிறது வந்து பெட்டராக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெங்காயம் தக்காளி வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது, பால் அப்புறம் வந்து தயிர் இதெல்லாமே கண்டிப்பாக டெய்லி யூஸ் பண்ணுறது. மிச்ச பொருள் மளிகை ஐட்டம் எல்லாமே வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். மிச்சது எல்லாமே வந்து நான் வந்து ஒரு ஏஜென்ட் கிட்டேருந்து வாங்கி அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் பே பண்ணுறேன், வீக்லி பே பண்ணுறேன் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கனாலும் பெட்டரான ஆப்ஷன் இது எல்லாமே. பட் நீங்கள் வந்து ஒரு ஹோம் ஒர்க்காக, அதாவது நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த மளிகை கடை ரன் ஆகும். இப்போது இந்த 50,000 நீங்கள் போட்டிருக்கீங்க. இந்த மளிகை கடை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் வருமானம் 6,000 ரூபா மினிமமாக கண்டிப்பாக கொடுக்கும். இதே நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து நீங்கள் வந்து எடுக்கிறீங்க, மாதம் மாதம் மளிகை ஐட்டம் ஃபுல்லாக ஒரு 2 வீடு கொடுக்குறாங்க, 3 வீடு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த 6,000 அப்படிங்கிறது வந்து தாராளமாக உங்களுக்கு 10,000க்குள்ளேயே வந்துடும். இது வந்து ஒரு 50,000 போட்டிருக்கிற ஒரு ஷட்டருக்கு உண்டான மளிகை கடை வைக்கிறீங்க அப்படின்னா அதோட ப்ராஃபிட்டு. இதே வந்து வாட்டர் கேனும் வைக்கலாம். நீங்கள் எல்லாமே ஆப்ஷன் தான். ஒரு மளிகை கடையில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன்லேருந்து காய்கறியிலேருந்து பல வகைகள் வந்து ரொம்ப ரேராக தான் நம்ம பார்ப்போம். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனோம் அப்படின்னா பழம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். மளிகை கடையில் வந்து வாழைப்பழத்தை தவிர மிச்ச ஐட்டம்ஸ் போகும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷாம்பு ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே சரசரமாக தொங்க போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த ஃபாண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா நம்ம ஊரில் வந்து மளிகை கடைனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மித்து இருக்குது. அதை நீங்கள் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிற கடை தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்படியே மேலேயே பார்ப்பாங்க. மேலே பார்த்துட்டு அவ்வளோதானா அப்படின்னா அவ்வளோதான் அப்படிம்பாங்க. திடீர்னு யோசனை வரும், ஷாம்பு வாங்கலையே ஷாம்பு வாங்குவாங்க, அப்புறம் வந்து காஃபி தூள் வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்குவாங்க, சோப் பவுடர் வாங்குவாங்க. அப்படியே அதெல்லாமே விசிபிளாக வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பில்லு வந்து அதிகமாயிட்டே இருக்கும். மளிகை கடை பொறுத்த வரைக்கும் அடுத்து அடுத்து அடுத்துன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ பில்லு வந்து கண்டிப்பாக அதிகம் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 50,000 இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து மளிகை கடையோட ப்ராஃபிட் என்ன, எந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 lakh இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி ஒரு 2 ஷட்டர் எடுத்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி போட்டால் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வரும் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். பாய்.